எப்போ சிக்கன் எடுத்தாலும் குழம்பு வறுவல்னு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஒரு முறை சிக்கனில் இப்படி செஞ்சு பாருங்கள், வீட்டில் பாராட்டி தள்ளிடுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடைக்கு போய் ரெண்டு தொட பீஸு ரெண்டு லெக் பீஸ் எடுத்துகிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எலும்பு தெரிகிற அளவுக்கு நல்லா சிக்கனை கீறி விட்டுக்கிட்டேன். அப்போ தான் மசாலாலாம் நல்லா உள்ளே போகுங்க. ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு நல்லா ஒரு கப் அளவுக்கு கெட்டியான தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மிளகு தூள், தனியாத்தூள், கறி மசாலா பொடி அப்படின்னு கொஞ்சம் எல்லா மசாலாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய பொருள் ஒரு மூணு பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டுக்கோங்க. அந்த பச்சை மிளகாயோட காரம் உள்ளே இறங்கி சாப்பிடும்போது நல்லா ஜிவ்வுன்னு சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா, மல்லித்தலை, உப்பு இது எல்லாமே அந்த மசாலா கூட மிக்ஸ் பண்ணிட்டு கறியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக ஒரு அரை லெமனை மட்டும் புழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. ஃப்ரிட்ஜில் கண்டிப்பாக வைக்கணும். ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் வச்சிருங்க. அப்போ தான் நல்லா ஊறி வரும். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தா இந்த அளவுக்கு ஊறி சூப்பராக வந்திருக்குதுங்க. ஒரு இரும்பு கடாயை ஹீட் பண்ணிட்டு இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. இந்த எண்ணெயே இவ்வளோ கோழி வேகிறதுக்கு சரியாக இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம். பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா மூடி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து திருப்பி திருப்பி விடுங்க. முப்பது நிமிஷம் ஆகும் கண்டிப்பாக வெந்து வர்றதுக்கு. முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ஜூஸியாக வெந்து வந்திருக்கும். அந்த எலும்புலேருந்து சதையெல்லாம் விட்டுக்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு முறை செஞ்சால் போதும். இனி எப்போ கறி செஞ்சாலும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ஆட் பண்ணிப்பீங்க.